அந்த வீடு கிராமத்தின் எல்லையில் இருந்தது. முன்பு அது ஒரு குடும்ப வீடு. இப்போ யாரும் போகாத வீடு. மரங்களெல்லாம் வீட்டை மூடியிருந்தது. கதவுகள் கருகி, ஜன்னல்கள் சிதைந்து, வீடு மூச்சு விடுற மாதிரி ஒரு அமைதி. கிராமத்துல யாரும் அந்த வீட்டை பற்றி பேச விரும்ப மாட்டாங்க. பேசுனா கூட ஒரே வாக்கியம்: அங்க இருக்கிறது வீடு இல்ல. ஆதி பதினோரு வயசு. அவன் அப்பா முரளி, அம்மா மீனா. அவர்கள் சமீபத்துல தான் அந்த கிராமத்துக்கு ஷிஃப்ட் ஆனாங்க. காரணம் சிம்பிள். நகர வாழ்க்கை போர். கொஞ்சம் அமைதியா இருக்கலாம். ஆனா அந்த அமைதி அவர்கள் நினைத்த மாதிரி இல்ல. ஒரு நாள் முரளி கிராமத்துல இருந்த ஒரு பழைய பொருள் கடைக்கு போனார். அந்த கடை உள்ள போன உடனே ஒரு விசித்திரமான வாசனை. பழைய மரம், தூசி, மழை நனைஞ்ச துணி வாசனை. அப்ப முரளி கண் ஒரு ஷெல்ஃப்ல நின்றது. ஒரு பொம்மை. மண் நிற முகம், பெரிய கண்கள், முடி சுருண்டு, பற்கள் சின்னதா வெளியே. ஆனா அதுல ஒரு விஷயம், கண்கள் இமைக்கவே இல்லை. முரளி அந்த பொம்மையை எடுக்கும்போது பின்புறமிருந்து ஒரு குரல்: அத வாங்காதீங்க. கடைக்காரன் வயசானவர், கண்கள் ஆழமாக. Murali சிரிச்சார்.
This is not a doll build.
பொம்மைதானே? அப்போ கடைக்காரன் மெதுவா சொன்னார், இது பொம்மை இல்லை, இது ஒரு குழந்தை.
After midnight, never leave doll alone. This is not a doll build.
Murali சிரிச்சிட்டே பணம் கொடுத்தார்.
After midnight, never leave doll alone.
கடை மூடும்போது கடைக்காரன் கடைசி வார்த்தை: இரவு பன்னெண்டுக்கு பிறகு அந்த பொம்மையை தனியா விடாதீங்க.
After twelve midnight, never leave that doll alone.
ஆதி அந்த பொம்மையை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சு போச்சு. அப்பா, இது என் ரூம்ல இருக்கட்டுமா? பொம்மை அவன் படுக்கைக்கு பக்கத்துல. இரவு லெவன் ஃபிஃப்டி எயிட் பிஎம். வீடு முழுக்க அமைதி. டுவெல் ஏஎம். டக், ஒரு சத்தம். ஆதி கண் திறக்கிறான். போ படுக்கையில இல்லை. அவன் எழுந்து உட்கார்றான். அப்போ யாரோ மூச்சு விடுற சத்தம். மெதுவா திரும்பி பார்த்தா பொம்மை அவன் பின்னால. இந்த தடவை கண்கள் மூடியிருக்கு, வாய் திறந்திருக்கு, மார்பு அசையிற மாதிரி. ஆதி அலறப் போற நேரத்துல ஆதி, ஒரு குழந்தை குரல். அடுத்த நாள் காலை ஆதி எதுவும் சொல்லல. அம்மா கேட்டா, சரி, தூங்கினியா? ஆதி தலையாட்டினான். ஆனா அவன் கண்களுக்குள்ள தூக்கமில்லை, பயம் மட்டும். மீனா அக்கம் பக்கத்து வீட்ல ஒரு பாட்டியிடம் பேசினாங்க. அப்போ அந்த பாட்டி கேட்டாங்க, உங்க வீட்ல ஒரு பொம்மை இருக்கா? மீனா சிரிச்சாங்க. ஆமா. பாட்டி முகம் மாறுச்சு. அந்த பொம்மை இந்த கிராமத்தோட சாபம். இருபது வருடங்களுக்கு முன் அந்த வீட்டுல ஒரு சிறுவன் இருந்தான். பெயர் அருண். அவனுக்கு பொம்மை ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் அவன் அந்த வீட்டுக்குள்ள தனியா மாட்டிக்கிட்டான். மூன்று நாள். மூன்றாவது நாள் அவன் இறந்துட்டான். அவன் கையில் அதே பொம்மை. மீனா வீட்டுக்கு ஓடி வந்தாங்க. ஆதி ரூம்க்கு போனாங்க. அவன் படுக்கையில ஆதி சிரிச்சிட்டு உட்கார்ந்திருந்தான். கையில் அந்த பொம்மை. ஆனா பொம்மை சிரிக்கல, ஆதிதான் சிரிக்கிற மாதிரி. அவன் குரல், அம்மா, இப்போ நான் தனியா இல்ல. அன்று இரவு முரளி அந்த பொம்மையை வீட்டுக்கு வெளியே எறிந்தார்.
Twelve thirty A M. வாசல் தட்டும் சத்தம். டக் டக். வாசல் திறந்தா ஆதி. அவன் கையில் பொம்மை இல்லை. ஆனா அவன் கண்கள் அருண் கண்கள். அடுத்த நாள் அந்த வீடு மீண்டும் காலி. கிராமத்து மக்கள் சொல்வாங்க, இப்போ அந்த வீட்டுல பொம்மை இல்ல. ஒரு பாஸ். அந்த குழந்தைகள் தான் பொம்மையா மாறிடுறாங்க.